ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய முக்கியமான நல்லது கெட்டது தான் சொல்ல போகிறேன். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் பயிற்சி செய்கிறார். அவர் உங்கள் ராசியிலிருந்து ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம் இது மூணுத்தையும் பார்க்குறார். பொதுவாகவே பதினோராம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலுமே நல்ல விஷயம் நடக்குன்றது ஜோதிட விதி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லா வகையான லாபங்களும் கிடைக்கும். எது செஞ்சாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், உத்தியோகம் பார்க்கலாம். வருமானம் தரக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலுமே லாபத்தை தான் கொடுக்க போகுது. இது அவர் நின்ற ஸ்தான பலன். இருந்தாலும் அவர் உங்கள் ராசியை பார்ப்பதினால் சற்றே சோம்பல்தனம் ஏற்படும், சுறுசுறுப்பு குறைந்துடும். அப்போ நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ஆக்டிவாக இருக்கணும். தினசரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு பிடித்த குலதெய்வம், இஷ்ட தெய்வம் வணங்கி வழிபடலாம். அதற்கப்புறம் நீங்கள் நடுத்தர வயது ஓட்டிருந்தால் உடற்பயிற்சி செய்யலாம். முதியவராக இருந்தால் நடைப்பயிற்சி செய்யலாம். குழந்தைகளாக இருந்தால் விளையாட்டுக்கள் விளையாடலாம். இப்படிலாம் செஞ்சுட்டு வரலாம். உங்கள் உடம்பை நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கணும். அப்போது நம்மளுக்கு சோம்பல் உண்டாக்க போகுது அப்படின்னு தெரியுது, அசதியாக இருக்கும், சோம்பலாக இருக்கும். அதை நீங்கள் தவிர்க்கக்கூடிய காலகட்டமாக தான் அந்த சனி பெயர்ச்சி இருக்க போகுது. அப்போது முன்னெச்சரிக்கையாக இப்போவே நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, எப்பவுமே ஆக்டிவாக இருக்க மாதிரி நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா சனி பெயர்ச்சியிலேருந்து கடந்து வந்துடலாம். இது உங்களுக்கு ஒரு முக்கியமாக அலர்ட்டாக எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்காக சொல்லிட்டு வரேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால மக்கள் தொடர்பு, வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், புத்திரம் சாணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது உங்கள் குழந்தைங்களோட புத்திர புத்திரி இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வளர்ச்சியில் தடைகள், தாமதங்கள் அப்படிலாம் ஏற்படும். அதை நீங்கள் கவனமாக இப்போயே கொண்டு வந்துடணும். அப்போ என்ன பண்ணணும்? படிக்க நல்லா படிச்சுக்கிற குழந்தையா இருந்தால் கூட அந்த சனி பெயர்ச்சி காலத்தில் டியூஷன் வைக்கணும். எக்ஸ்ட்ரா பயிற்சி கொடுக்கறது. அப்போ கண்டிப்பாக வந்துடுவாங்க. அது டியூஷன் வைக்க முடியாதவங்க நிறைய பேர் குரூப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க, அந்த காலத்துலையும் இருக்குது, இப்போயும் இருக்குது. நிறைய சேர்ந்து பசங்களோட படிக்கிறது, அந்த மாதிரி படிக்க வைக்கலாம். இது இல்லாமல் அவர்களை அடுத்த ஆக்டிவிட்டீஸ், எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் சொல்கிறோம் இல்லையா, விளையாட்டுத்துறை அந்த மாதிரிலாம் அதில் கொண்டு போகலாம். இதெல்லாம் முன்னெச்சரிக்கை இப்போ சனி பயிற்சி முடி பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அந்த கல்வியில் பாதிப்பு, தடை எல்லாம் பிரச்சனைலாம் குறைஞ்சிரும். அவங்களோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் இருக்கணும். அப்போ அவங்க அடிக்கடி பார்த்துக்கலாம். சின்னதாக வரும்போது உடனே பார்த்து சரி பண்ணிக்கணும். இது இல்லாமல் மக்கள் தொடர்புன்ற போது கண்டிப்பாக மக்களால் நீங்கள் இதுவரை பாராட்டு பெற்று வந்தால் கூட சில சில விஷயங்களால் அவங்களால விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். அப்போ என்ன பண்ணணும்? அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்கொள்ளக்கூடாது. நீங்கள் மக்களை அதிகமாக சந்திக்கக்கூடியவராக இருந்தால் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், செயல் ப செயலில் காட்டிடணும், பேச்சை குறைச்சிக்கணும். பேச்சில் தான் பிரச்சனை வரும். அது இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்ய சேவை செய்து கொண்டு இருப்பீர்களானால் கரெக்டாக சேவை செய்யணும். உங்களுக்கு அந்த என்னென்ன தேவையோ மக்களுக்கு தேவையோ அந்த நேரத்தில் செய்யணும். உபயோகரமாக இருக்கணும். ஆட்சியாளருக்கும் மக்களுக்குமே பாலமாக அமைந்திருக்கணும். அப்படி இருக்கணும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் உங்கள் செயல் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்களுடைய செயல் உண்டு, அப்படி இருக்கணும். இப்படி இருந்துக்கிட்டு வரணும். எல்லாமே சரியாக சொல்லப்படுது. புது நட்பு ஏற்படும் போது ரொம்ப கவனமாக இருந்து பார்க்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய நட்பு வரும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அவர் நல்லவர கெட்டவரை ஆராய்ந்து அறிந்து தான் அப்புறமா நட்போடு பழக வேண்டும். இது இல்லாமல் முன்னோர்களுக்கு காரியம் தடைபடும். அதுக்கு முன்னெச்சரிக்கையாக பேச சொல்லி வச்சுக்கணும், பிளான் பண்ணிடணும். ஒரு தீர்த்த யாத்திரை போயிடணும், அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி வச்சு அங்கே போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அவங்கள ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வரணும். எப்படி இருந்தாலும் வாங்கிடணும், அப்படி தான் செய்யணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே முன்னெச்சரிக்கையாக வந்து அந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுபட்டு வந்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களை ஆயுள் சாந்தியும் பார்க்குறாரு. ஆயுள் சார்த்து பார்க்குறது நல்லது தான். ஆயுள் சாந்தத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் ஆயுள் கண்டிப்பாக கூடும். ஏன்னா அவர் ஆயுள்காரகன். இருந்தாலும் சிறு சிறு விபத்துக்கள், அடிதடிகள், காயங்கள் ஏற்படக்கூடும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அது எப்படி ஏற்படும்? வண்டியில் போனால் ஏற்படும். நீங்கள் வண்டி ஓட்டினாலும் நீங்கள் வேற ஒரு வண்டியில் போனாலும் ஏற்படும். அப்போ பாதுகாப்போடு இருக்கணும். நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்களா இருந்தால் கவச பாடல்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கு உண்டான கவச பாடல்கள் அதை படிச்சுட்டு போகலாம். உதாரணத்துக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி. அது இல்லாமல் தெய்வ சின்னங்கள் அது இருந்தால் பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். தெய்வ படங்களை வச்சுட்டு போகலாம். மனசுக்குள்ளே அந்த மந்திரங்கள், காயத்ரி ஸ்லோகங்கள் தெரிந்தால் சொல்லிட்டு போகலாம். இது வண்டியில் வாகனத்தில் போகிறது மட்டும் இல்லாமல் இல்லை, நடந்து போனாலுமே சில பேருக்கு ஏற்படக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நடந்து போகும்போது அப்படி கவனங்கள் ஒரே மாதிரி இருக்கணும். ஃபோனில் பேசிட்டு போகக்கூடாது. நடந்து போகும்போது சரி, வண்டியில் போகும்போது சரி, இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்கள் ராசிக்காரங்க. அதுக்கு தான் சொல்லிட்டு வரேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக எதிராளிகிட்ட அதிகமாக வம்பு தும்பு வச்சுக்கூடாது. நம்ம ஒன்று நம்ம வேலைன்னு போயிட்டு வந்து இருக்கணும். அது இல்லாமல் மறைமுகமான வருமானங்கள் ஏதாவது வராமல் இருந்தால் அதில் நீங்கள் ஈடுபடுத்திக்கலாம். நேர்முக வருமானத்தோட மறைமுக வருமானத்து மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம் இந்த காலகட்டத்தில். மறைமுக வருமானம்னா நீங்கள் தப்பாலாம் நினைக்க வேணாம். ஒரு இப்போ ஒரு ஏஜென்சி எடுக்கிறீங்க, ஒரு கமிஷன் கமிஷன் மூலிமா வர்றதெல்லாம் மறைமுக வருமானம் தான். ஒரு ரியல் எஸ்டேட்லேருந்து ஒரு வேலையை முடிச்சு கொடுக்குறீங்கன்னா அதில் வரக்கூடிய கமிஷனும் மறைமுக வருமானம் தான். அதுதான் அந்த கமிஷன் மூலிமா வர்றது. இவ்வளோ கமிஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் மறைமுக வருமானம் சேர்ந்தது தான். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த ரிஷபராசிக்காரர்கள் வருகின்ற சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய பாதங்களை தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டு வரணும்னு சொல்லி, அடுத்ததாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் முக்கியமான ஒரு இறைசக்தியை பிடித்துக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும் பொழுது ரோகிணி, மிருகசீரிஷம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் மூணு நட்சத்திரம் வருது. அப்போது பெரும்பாலும் ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த ரெண்டுக்குமே வந்து நாகங்கள் தான் உரிய சொல்லப்படுது. நீங்கள் அந்த வகையில் பார்க்கும்போது அந்த நாகத்தையே தன் உருவாக எடுத்துக்கொண்டு விளங்கி வரும் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அந்த கருமாரி அம்மனை பிடிச்சினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள வணங்கிட்டு வாங்க. அவங்க தான் சுச்சமான உங்களுக்கு பரிகார தெய்வமாக சொல்லப்பட்டிருக்காங்க இந்த சனி பயிற்சிக்கு. அப்போது கருமாரி அம்மனை வழிபட்டு வந்தீங்கனாலே ரொம்ப விசேஷமாக நடக்கும். செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, சனிக்கிழமையிலும் வழிபடலாம். சனியோட பாதிப்பு கண்டிப்பாக அவங்கள வணங்கினா தீரும். இது உண்மையான விஷயம். எப்பயுமே உக்கர தெய்வங்கள் வழிபடும்போது சனியுடைய பாதிப்பு குறையும். அந்த வகையில் கருமாரியம்மனை நீங்கள் கவனமாக அவங்களுடைய சோத்திரம், ஸ்லோகம், காயத்ரி படிச்சுட்டு வரலாம். அடிக்கடி கருமாரியம்மன் படத்தை வீட்டில் வைத்து வணங்கலாம். அங்கே சென்று வணங்கி வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் பெண்களுக்கு கைம்பெண்கள், விதவைகள், வாழவெட்டிகள், திருநங்கைகள், இந்த மாதிரி பெண்கள் வகையில் உள்ளவங்களுக்கெல்லாம் நிறைய தானம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சனி வரக்கூடிய சனி பயிற்சி பாதிப்பிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுவிக்கப்படுவீர்கள் சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.